அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடைய என்றும் உரிய பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்று ஒரு குயவனின் சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். சோழ நாட்டில் சிறப்பு மிக்க அரசன், நீதி நெறி தவறாமல் கரிகால் சோழன் ஆட்சி செய்து வந்தார். நல்லா மக அறிவாளி, நீதிமான், மக்கள் மேலே பேரன்பு உடையவர். மக்களின் நலனுக்காக காலத்தால் அழியாத கல்லணை கட்டியிருக்கார். அப் அப்படிப்பட்ட கரிகால் சோழனுக்கு ஒரு மகள் இருக்கா. அவளுக்கு வாதம், அதாவது ஒரு இயங்காமல் இருந்தது. அப்போது அவர் வருத்தப்பட்டார். எந்த இது வைத்தியம் பார்த்தாலும் அது குணமாகலை. அப்போது அமைச்சர் சொன்னார், கொங்கு நாட்டில் குயவன் ஒருத்தன் இருக்கான், அவன் ஏதோ சூடு வைத்து அந்த நோயை, வலிப்பு நோயை குணப்படுத்திடுவான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க அப்படின்ன உடனே சரி, அப்போது அவரை போய் தகுந்த மரியாதையோடு கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. அதே போல் அமைச்சர் அந்த குயவனை கூட்டிகிட்டு வந்து சபையில் நின்னான். மன்னரை பார்த்து, மன்னா கவலைப்படாதீங்க, நான் குணப்படுத்திடுவேன் அப்படின்னு சொன்னால், இல்லை அது சின்ன பெண்ணாக இருக்கே, நீங்கள் சூடு அப்படின்னு சொன்னால் அதை தாங்குமா அப்படின்னு தந்தை இல்லையா க வருத்தப்பட்டார். ஒரு இன்னும் கவலையே படாதீங்க, அந்த உடம்புல என் கையே படாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குல தெய்வத்தை வணங்கிட்டு இளவரசியை கூட்டு வர சொல்லி அவளை மாதிரியே ஒரு சிலை வடித்த, மண் சிலை வடித்து அவளை அங்கிட்டு உட்கார வச்சுட்டு, இந்த மண் சிலையில் எந்த பாற்று கோளாறாக இருக்கோ அந்த பாற்றில் சூடு வைத்தார்.
சபையெல்லாம் அப்படியே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூடு வைத்து உடனே முடிஞ்சிருச்சு மன்னா அப்படின்னு சொன்னான். இளவரசி அவ பாட்டுக்கு எழும்பி அப்பாட்ட போயிட்டா, குணமாயிருச்சு. சூடு மண் சிலைக்கு தான் வச்சார். அங்கே அவளுக்கு நோய் யாராலும் தீர்க்க முடியாத நோய் க்யூர் ஆயிடுச்சு. மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் குயவருக்கு பொண்ணும் பொருளும் கொடுத்து ராஜ மரியாதையோட வீட்டுக்கு அனுப்பி வச்சார். இதுதான் நம்ம இந்திய நாட்டின் பெருமை. அதை நம்ம போற்றி பழங்கால வைத்தியங்களையோ எல்லாத்தையுமே பெருமை, இந்திய நாட்டோடைய பெருமையை நம்ம நல்லா காப்பாற்றணும் சொல்லிக்கிறேன். நன்றி நேயர்களே. ஒரு ஹாசிய யோகம். ஒரு சர்ச்சில் தட்டில் நிறையா லட்டு வச்சுருக்கு. அங்கே எழுதி போட்டிருக்கு, கடவுள் பார்த்து கொண்டு இருக்கிறார், அதனால் வரிசையாக ஒவ்வொருவரும் ஒரு லட்டு எடுத்துக்கொள்ளவும் அப்படின்னு எழுதியிருந்தது. எல்லாரும் ஒரு லட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து ஒரு இதில் சாக்லேட்டு நிறையா குமிச்சு வச்சுருக்கு. அங்கே ஒரு குட்டி பையன் இருந்துட்டு என்ன பண்ணா, கடவுள் லட்டுக்கு காவல் காத்துட்டு இருக்காரு, அங்கே இருக்கு அவருடைய பார்வை, அதனால சாக்லேட்டு தேவையானதை எடுத்துக்கோங்கன்னு பேப்பரில் எழுதி வச்சானா கெட்டிக்கார பையன். நன்றி நேயர்களே.